எல்லாருக்கும் வணக்கம். This is Neelima from Alkara Water Solution. இன்னைக்கு வந்துட்டு நம்ம அல்காராவோட டெமோ பார்க்க போறோம். இது வந்துட்டு ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரா மாத்த வாட்டர் சொல்யூஷன். இது இந்த டிவைஸ் வந்துட்டு நம்மளுக்கு சிங்கிள் டேப்ல இருந்து அவைலபிள் இருக்கும். டேப்புக்கு தனியா, ஷவருக்கு, கிரீசருக்கு, வாஷிங் மிஷின், கூலர், டோட்டல் வீட்டுக்கு கூட நம்ம இன்ஸ்டால் பண்ண முடியும். இது டிவைஸ் வந்துட்டு வேர்ல்டு வைடா ஒரே ஒரு டெக்னாலஜி சக்சஸ் ஆச்சு, ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரா மாத்த டெக்னாலஜி. அது வந்து E P technology, electrolysis process, European technology. நம்ம டிவைஸ் என்னதுன்னா, இது எப்படி ஒர்க் பண்ணோம், எங்க இன்ஸ்டால் பண்ணோம்னா, நம்ம டோட்டல் ஹோம் சொல்யூஷனா போர்ல இருந்து டேங்க்குக்கு தண்ணி போற பைப் இருக்கும்ல, அந்த பைப்ல நம்ம டிவைஸ் இன்ஸ்டால் பண்ணோம். டேங்க் முன்னாடி நம்ம கண்டிஷனர் இன்ஸ்டால் பண்ண முதல்ல ஒரு ஜம்போ பேக் ஃபில்டர் கூட இன்ஸ்டால் பண்ணோம். அது வந்துட்டு அதுல இருக்கிற இன்னர் பேக் ஃபைவ் மைக்ரான் இருக்கும். ஸோ ஃபைவ் மைக்ரான் உள்ள இருக்கிற மண்ணு டஸ்ட் ஏதுச்சுன்னா அது கலெக்ட் பண்ணிடும். கலெக்ட் பண்ணிட்டு அல்காராவோட டிவைஸ்க்கு தண்ணி என்டர் ஆகும். எப்போ நம்ம டிவைஸ்ல தண்ணி என்டர் ஆகுதோ நம்மளுக்கு டிசி பவர் ஜென்ரேட் ஆகும். அந்த டிசி பவர் எப்படி ஜென்ரேட் ஆகும்னா, நம்ம செவன் நம்ம கண்டிஷனர் உள்ள செவன்டி டூ அலாய் மெட்டல்ஸ் இருக்கும். Like zinc, copper, gold, brass, இந்த அலாய் மெட்டல்ஸ் தான் நம்மளுக்கு ஒர்க் பண்ணும். ஸோ தண்ணி ஒன்ஸ் டிவைஸ்ல என்டர் ஆயிட்டு இருந்தோம் டிசி பவர் ஜென்ரேட் ஆகும். அந்த டிசி பவர் ஜென்ரேட் ஆனனால ஹார்ட் பார்ட்டிகல்ஸ், தண்ணியில இருக்கிற ஹார்ட் பார்ட்டிகல்ஸ் அதிகமா கால்சியம், மெக்னீசியம் இருக்கும். ஸோ அந்த கால்சியம் மெக்னீசியம் சின்ன சின்ன நானோ பார்ட்டிகல்ஸா, மைன்யூட் பார்ட்டிகல்ஸா டிவைட் பண்ணிட்டு நியூட்ரலைட் பண்ணிடும். நியூட்ரலைட் பண்ணிட்டு தண்ணியில இருக்கிற விஸ்காசிட்டி மொத்தம் டோட்டலா டவுன் பண்ணிட்டு வாட்டர் நம்மளுக்கு சாஃப்டா, சில்கியா, ஷைனியா அவுட்புட் கொடுக்கும். ஸோ அந்த சாஃப்ட் வாட்டர் யூஸ் பண்ணா பைப்ல பிளாக்கேஜஸ் வராது, ஸ்கேலிங் ப்ராப்ளம் இருக்காது. இருக்கிற லைம் ஸ்கேல்ஸ் கூட கிராஜுவலா மொல்ல மொல்லமா ரிமூவ் பண்ணிட்டு வராதே பார்க்கும் நம்மளுக்கு. டேப் ஷவர்ஸ் மேல ஸ்டெயின்ஸ், ஹேர் லாஸ், டேண்ட்ரஃப் இந்த மாதிரி ப்ராப்ளம்க்கெல்லாம் சொல்யூஷன் கொடுக்கும். இப்போ வந்துட்டு நம்ம அல்காராவோட டெமோ பார்க்க போறோமோ. இது ஹார்ட் வாட்டர் சாஃப்ட் வாட்டரா மாத்தி கொடுப்போம். இது bore water, bore water soft வாட்டரா எப்படி கன்வெர்ட் ஆகுதோ பார்க்க போறோம். இப்போ இதுல இப்போ ஒன்னும் இல்லை, எம்டி.
மேடம், இது இமீடியட்டா ஹார்ட்னஸ் கம்மி பண்ணுமா, சாஃப்டா சேஞ்ச் ஆகுமா, இல்லை கட்டி டைம் பிடிக்குங்களா?
உடனே சேஞ்ச் ஆயிடும். தண்ணி ஒன்ஸ் என்டர் ஆயிட்டு இருந்தா நம்மளுக்கு டிசி பவர் ஜென்ரேட் ஆயிட்டு ஹார்ட் பார்ட்டிகல்ஸை சின்ன சின்ன நானோ பார்ட்டிகல்ஸா, மைன்யூட் பார்ட்டிகல்ஸா டிவைட் பண்ணிட்டு நியூட்ரலைட் பண்ணிடும்.
ஓகே.
ஸோ உடனே நம்மளுக்கு சாஃப்ட் ஆயிட்டு வரும்.
இதுல டிடிஎஸ் ஏதாவது கம்மி ஆகுங்களா?
டிடிஎஸ் ஒன்றும் கம்மி ஆகாது.
ஓகே.
ஓன்லி வாட்டரோட திக்னஸ் சேஞ்ச் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு.
ஸோ ஹார்ட்னஸ் எவ்வளோ percent வரைக்கும்?
Hardness depends upon ground water. நம்மளுக்கு வந்துட்டு நார்மலா fifteen to twenty twenty to thirty percent மட்டும் நம்மளுக்கு ஹார்ட்னஸ் கம்மியாகும்.
ஓகே
இது வந்து மெயின் என்னன்னா eco friendly product, zero maintenance இருக்கும்.
ஓகே
சால்ட் வேற கம் வேற கண்டிஷனர்ஸ் மாதிரி சால்ட், ரெசின், கெமிக்கல்ஸ் இதெல்லாம் தேவைப்படாது.
ஓகே.
ஒரு வாட்டி இன்ஸ்டால் பண்ணாக்கா ஃபிட் அண்ட் ஃபர்கெட் ப்ராடக்ட்.
இப்போ நம்மளுக்கு இது ஹார்ட் வாட்டர் சாஃப்டாக கன்வெர்ட் ஆச்சுன்னா எங்களுக்கு எப்படி தெரியுங்க?
நீங்க இப்போ ஃபீல் பண்ண முடியும் மேடம், எது ஹார்ட் வாட்டர் எது சாஃப்ட் வாட்டர். நீங்க இப்போ டெஸ்ட் பண்ண போறோம் நம்ம.
ஓகே, நீங்கள் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறீங்களா?
டிஃப்ரென்ஸ் நீங்க ஈஸியா ஃபீல் பண்ண போறோம், எது போர் வாட்டர் எது சாஃப்ட் வாட்டர் சொல்லிட்டு.
ஓகே
இப்போ இது வந்து போர் வாட்டர் அண்ட் இது வந்து சாஃப்ட் வாட்டர். ஒரு வாட்டி நீங்க ஜஸ்ட் உங்க ஹேண்ட்ஸ் வேவ் பண்ணி பாருங்க.
ஓகே.
ஒரு வாட்டி இப்படி டச் பண்ணி ஃபீல் பாருங்க, இது போர் வாட்டர் எப்படி இருக்கு, சாஃப்ட் வாட்டர் எப்படி இருக்கு சொல்லிட்டு பாருங்க. இப்படி இப்படி பண்ணி பாருங்க, ஜஸ்ட் வேவ் பண்ணி பாருங்க. இது ரெண்டு ஒரே வாட்டி பண்ணி பாருங்க, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
வாவ், இது கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்குதுங்க, இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது.
சாஃப்டா இருக்கு ஃபீல் பண்ணீங்க.
Yes yes ma'am.
இப்போ வந்துட்டு நம்ம சோப் டெஸ்ட் ஃபோம் வருது, நம்ம கண்டிஷனர் சாஃப்ட்னிங் வாட்டர்ல எப்படி வருது, ஹார்ட் வாட்டர்ல எப்படி வருது, நம்ம ஃபோம் பார்க்கலாம்.
Okay
Okay, one second. இப்போ வந்துட்டு நமக்கு போர் வாட்டருக்கு சாஃப்ட் வாட்டருக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். எம்டி டூ கிளாஸஸ் எடுத்துக்கணும். சாஃப்ட் வாட்டர், போர் வாட்டர். இப்போ வந்துட்டு வீட்டில் இருக்கிற எந்த ஹேண்ட் வாஷ்னா இருக்கட்டும், ஒரு ஒரு ட்ராப் எடுத்துக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம ஷேக் பண்ணி பார்க்கலாம். ஒரு வாட்டி ஷேக் பண்ணுங்க, நான் பண்ற மாதிரி. இது போர் வாட்டர், இது ஹார்ட் வாட்டர். புரியுங்க? இது ப்ரெஸ் பண்ணு டூ போதும். டிஃப்ரென்ஸ் பாருங்க, எது ஃபோம் அதிகமா இருக்குது, சாஃப்ட் வாட்டர், இது போர் வாட்டர். ஈஸியா இதுல டைல்யூட் ஆயிடுது நம்ம லிக்விட். இதுல வந்துட்டு இன்னும் டைல்யூட் ஆகலை. நீங்க வேணும்னா ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க.
ஓகே
ம் இப்போ வந்துட்டு நம்ம ஹேண்ட் வாஷ் டெஸ்ட் பண் பார்க்க போறோம். இது போர் வாட்டர், இது சாஃப்ட் வாட்டர். ஒரு வாட்டி உங்க ஹேண்ட்ஸ் நீங்க ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன், ஜஸ்ட் நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. நான் சோப் கொடுக்குறேன், நீங்க டிஃப்ரென்ஸ் பாருங்க.
ஓகே.
இங்க சோப் இருக்கு, சோப் எடுத்துக்கோங்க. மேல கா மேல காமிங்க சோப்பு. ஆ கொடுத்துருங்க. ம்.
இப்போ காமிங்க உங்க கை. ஓகே, இப்போ வாஷ் பண்ணிடுறேன். இது சாஃப்ட் வாட்டர். ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க ஒரு வாட்டி. ஆ, இப்போ சோப் எடுத்துக்கோங்க. மேலே காமிங்க சோப்பு. ம் ம் வச்சிடுங்க. இப்போ ரப் பண்ணுங்க. போதும், காமிங்க. இப்போ இப்போ உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு?
வாவ், இது கொஞ்சம் சாஃப்டா ரொம்ப ஹெவியா ஃபோம் வர மாதிரி இருக்குங்க.
ஆ, அது எப்படி?
அது கொஞ்சம் ஸ்டிக்கியா இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே, நான் இப்போ நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. ரப் பண்ணி தான் இருங்க. அப்படிதான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்துட்டு நீங்க எப்படிதான் ரப் பண்ணிருங்க, ரப் பண்ணுங்க.
ம்.
டிஃப்ரென்ஸ் பாருங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது நீங்க சொல்லுங்க.
ஓகே.
போர் வாட்டர் இது. ரப் ரப் பண்ணி தான் இருங்க. ரப் பண்ணி தான் இருங்க, நீங்க ஸ்டாப் பண்ணாதீங்க.
இது கொஞ்சம் சாஃப்டா இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் ஒரு வாட்டி பண்ணுங்க, நீங்க ரப் பண்ணுங்க. டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு?
ம்.
எப்படி இருக்கு?
இது கொஞ்சம் ஸ்டிக்கியா இருக்கிற மாதிரி தெரியுது. அது சாஃப்டா இருக்குது. ஃபோம் கொஞ்சம் அதிகமா வர மாதிரி இருக்குது.
ஆ, ஸோ இது என்னதுன்னா bore water. Bore water use பண்ணாக்கா நம்மளுக்கு அதிகமா ஃபோம் கூட வராது.
okay.
இது soft water. Soft water use பண்ணாக்கா ஃபோம் அதிகமா வரும். நம்ம ஃபீல் பண்ண முடியும். சாஃப்ட் எது இருக்குது, போர் வாட்டர் எது இருக்கு சொல்லிட்டு ஈஸியா நம்ம ஃபீல் பண்ண முடியும்.
ம்.
இப்போ நீங்க பாத்தீங்கல்ல பிசிக்கல் டெமோ, ஹார்ட் வாட்டர் எப்படி சாஃப்ட் வாட்டரா கன்வெர்ட் ஆகுதோ. ஸோ உங்க வீட்ல கூட ஹார்ட் வாட்டர் பிரச்சனை இருக்கா? ஸோ உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க அல்காரா வாட்டர் கண்டிஷனர். இது வந்துட்டு ஆல் ஓவர் இந்தியால நம்மளுக்கு சர்வீஸ் இருக்கு, ஆல் ஓவர் தமிழ்நாடுல இருக்கு. உங்களுக்கு ஃப்ரீயா டெமோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.